வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு குடியினால் ஏற்பட்ட குணக்கோளாறுகள். வாங்க வீடியோக்கு போகலாம். குடியினால் நம்மில் ஏற்பட்ட குணக்கோளாறுகள் பற்றி நாம் பகிர்ந்து கொள்ளலாம். மது அருந்திய காலங்களில் நம்முடைய குணாதிசயங்கள் அனைத்தும் வேறுபடுகின்றன. அவை பழிவாங்கும் உணர்வு, பொய் பேசுதல், பொறாமை குணம், சுயநலம், சுய பச்சாதாபம் போன்றவை ஏற்படுகின்றன. இவற்றை ஓரிரு சம்பவங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். பெரியவர் ஒருவர் இரண்டு தோட்டங்களை பராமரித்து வந்தார். அந்த இரண்டு தோட்டங்களிலும் களைகள் தோன்றியிருந்தன. பெரியவர் இரண்டு தோட்டங்களையும் சுத்தப்படுத்துவதற்காக சென்றார். அதில் முதல் தோட்டம் சொன்னது, என்னை சுத்தப்படுத்த வேண்டாம், நன்றாக இருக்கிறேன் என்றது. பெரியவர் சுத்தப்படுத்தவில்லை என்றால் புல் களைகள் அதிகமாக வளர்ந்து அசிங்கமாக மாறிவிடும் என்று சொன்னார். ஆனால் முதல் தோட்டம் அதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் என்றது. பிறகு இரண்டாவது தோட்டத்திற்கு சென்று புல் களைகளை நீக்கி சுத்தப்படுத்தினார். அந்த தோட்டம் பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அதில் நல்ல பயன்கள் பெற்று வந்தார். இதுவரை நாம் பகிர்ந்து கொண்டதில் நம்மிடம் உள்ள குணங்கள் எல்லாம் எவ்வாறு பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டோம். நம்மிடமும் நல்ல குணங்களும் இருக்கிறது. அவை காலந்தவறாமை, மன்னிக்கும் மனப்பான்மை, பொதுநலன், பிறருக்கு உதவும் மனப்பாங்கு, நேர்மையுடன் இருத்தல் போன்ற நல்ல குணங்களும் மனிதனின் வாழ்வில் இருக்கிறது. நாம் குடியேற்ற வாழ்க்கை வாழும்போது இக்குணங்களை நமது வாழ்வில் பயன்படுத்தி வாழ்தல் நமது வாழ்க்கைக்கு நன்மதிப்பை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.